ஓம் சாந்தி. 13.04.2025. அவ்யக்த பாப்தாதா திருப்புதல் தேதி 31.12.2004. இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து எல்லையற்ற வைராக்கிய உள்ளுணர்வை வெளிப்படுத்துங்கள். இதுவே முக்தி தாமத்தின் கதவை திறக்கும் சாவியாகும். இன்று புதிய உலகத்தை படைக்கும் பாப்தாதா தனது குழந்தைகளுடன் புதிய ஆண்டை கொண்டாடுவதற்காக, பரமாத்ம சந்திப்பை கொண்டாடுவதற்காக குழந்தைகளின் அன்பில் தனது தூர தேசத்திலிருந்து சாக்கார வத்தனத்திற்கு சந்திப்பை கொண்டாட வந்திருக்கின்றார். உலகில் அனைவரும் புதிய ஆண்டிற்கான வாழ்த்துக்களை ஒருவருக்கு ஒருவர் கொடுக்கின்றனர். ஆனால் குழந்தைகளாகிய உங்களுக்கு பாப்தாதா புதிய யுகம் மற்றும் புதிய ஆண்டிற்கான வாழ்த்துக்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். புதிய ஆண்டு ஒரு நாள் கொண்டாடுவதாகும். புதிய யுகம் நீங்கள் சங்கம யுகத்தில் எப்பொழுதும் கொண்டாடி கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் கூட பரமாத்மா அன்பில் ஈர்ப்பில் ஈர்க்கப்பட்டு இங்கு வந்து சேர்ந்து விட்டீர்கள். ஆனால் அனைவரையும் விட மிக தூர தேசத்திலிருந்து வரக்கூடியவர் யார்? இரட்டை அயல் நாட்டினர்களா? அவர்கள் இந்த சாக்கார தேசத்தில்தான் இருக்கின்றனர். ஆனால் பாப்தாதா தூர தேசத்தில் இருப்பவர். எவ்வளவு தூரத்தில் இருந்து வருகின்றார், எவ்வளவு மைல் கடந்து வருகின்றார் என்று கணக்கு எடுக்க முடியுமா? எனவே தூர தேசத்தை சார்ந்த பாப்தாதா நாலாபுறங்களிலும் உள்ள எதிரில் டைமண்ட் ஹாலில் அமர்ந்து இருந்தாலும், மதுவனத்தில் அமர்ந்திருந்தாலும், ஞான சரோவரில் அமர்ந்திருந்தாலும், கேலரியில் அமர்ந்திருந்தாலும், உள்நாட்டில் வெளிநாட்டில் தூரத்தில் அமர்ந்து கொண்டு பாப்தாதாவை சந்தித்து கொண்டு இருக்கின்றனர். அனைவரும் எவ்வளவு அன்பாக தூரமாக இருந்து பார்த்து கொண்டும் இருக்கின்றனர், கேட்டுக்கொண்டும் இருக்கின்றனர் என்பதை பாப்தாதா பார்க்கிறார். ஆக நாலா புறங்களிலும் உள்ள குழந்தைகளுக்கு புதிய யுகம் மற்றும் புதிய ஆண்டிற்கான பல மடங்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மிக நெருங்கிய அனுபவம் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறதா? இன்று மற்றும் நேற்றைய விஷயம்தான். நாளை மீண்டும் ஆவேன். தனது புதிய யுகத்தின் தங்க யுகத்தின் தங்க ஆடை எதிரில் தென்பட்டு கொண்டு இருக்கிறதா? எவ்வளவு அழகாக இருக்கிறது, தெளிவாக தென்பட்டு கொண்டு இருக்கிறது தானே. இன்று சாதாரண ஆடையில் இருக்கிறேன், நாளை புதிய யுகத்தில் அழகான ஆடையில் ஜொலித்து கொண்டிருப்பது தென்படும். புது ஆண்டில் ஒரு நாள் மட்டும் ஒருவருக்கு ஒருவர் பரிசு கொடுப்பர். ஆனால் புதிய யுகத்தை படைக்கும் பாப்தாதா உங்கள் அனைவருக்கும் தங்க உலகை பரிசாக கொடுத்திருக்கிறார். அது பல பிறவிகள் கூடவே இருக்கும். அழியக்கூடிய பரிசு அல்ல, அழிவற்ற பரிசு. தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு கொடுத்து விட்டார். நினைவு இருக்கிறது தானே, மறந்து விடவில்லை அல்லவா? வினாடியில் சென்று வர முடியும். அப்பொழுது சங்கம யுகத்தில் அவ்வப்பொழுது தனது தங்க உலகிற்கு சென்று விடுகிறீர்கள் அல்லது தாமதமாகிறதா? தனது ராஜ்யம் நினைவிற்கு வந்து விடுகிறது தானே. இன்றைய நாள் விடை கொடுக்கும் நாள் என்று கூறப்படுகிறது. மேலும் 12 மணிக்கு பிறகு வாழ்த்துக்கான நாள் என்றும் கூறப்படுகிறது. ஆக விடை கொடுக்கும் நாள். ஆண்டிற்கு விடை கொடுப்பதன் கூடவே நீங்கள் அனைவரும் எதற்கு விடை கொடுத்தீர்கள்? சோதனை செய்தீர்களா? சதா காலத்திற்கும் விடை கொடுத்தீர்களா அல்லது சிறிது காலத்திற்காக விடை கொடுத்தீர்களா? பாப்தாதா முன்பே கூறியிருந்தார், நேரத்தின் வேகம் தீவிர வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. ஆக முழு ஆண்டின் முடிவை சோதனை செய்தீர்களா? என்னுடைய முயற்சியின் வேகம் தீவிரமாக இருக்கிறதா அல்லது சில நேரம் வேகம் சில நேரம் குறைவாக இருக்கிறதா? உலகத்தின் நிலையை பார்த்து இப்பொழுது தனது இரண்டு சொரூபங்களை விசேஷமாக வெளிப்படுத்துங்கள். அந்த இரண்டு சொரூபம், ஒன்று அனைவர் மீதும் கருணை உள்ளம் மற்றும் நன்மை செய்வது, இரண்டாவது ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் எப்பொழுதும் வள்ளலின் குழந்தை மாஸ்டர் வள்ளல். உலக ஆத்மாக்கள் முற்றிலும் சக்தியற்றவர்களாக துக்கமானவர்களாக அமைதி இல்லாமல் கதறிக்கொண்டு இருக்கின்றனர். தந்தையின் முன், பூஜைக்குரிய ஆத்மாக்களாகிய உங்கள் முன் புகார் செய்து கொண்டு இருக்கிறார்கள். சிறிது நேரத்திற்கு கூட சுகம் கொடுங்கள், அமைதி கொடுங்கள், மகிழ்ச்சியை கொடுங்கள், தைரியம் கொடுங்கள். தந்தைக்கு குழந்தைகளின் துக்கம் குழப்பத்தை பார்க்க முடியவில்லை, கேட்க முடியவில்லை. பூஜைக்குரிய ஆத்மாக்களாகிய உங்கள் அனைவருக்கும் கருணை வரவில்லையா? கொடுங்கள் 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 என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். எனவே வள்ளலின் குழந்தைகள் சிறிது அஞ்சலியை கொடுத்து விடுங்கள். தந்தையும் குழந்தைகளாகிய உங்களை துணைவர்களாக ஆக்கி, மாஸ்டர் வள்ளல்களாக ஆக்கி, தனது வலது கரமாக ஆக்கி இந்த சைகையை கொடுக்கிறார். உலக ஆத்மாக்கள் அனைவருக்கும் முக்தி கொடுக்க வேண்டும், முக்தி தாமத்திற்கு செல்ல வேண்டும். ஹே வள்ளலின் குழந்தைகளே, தனது உயர்ந்த சங்கல்பத்தின் மூலம், மனதின் சக்தியின் மூலம், வார்த்தைகளின் மூலம், சம்பந்தம் தொடர்பின் மூலம், சுபபாவனை சுபமான விருப்பத்தின் மூலம், அதிர்வலைகள் வாயு மண்டலத்தின் மூலம், ஏதாவது ஒரு யுக்தியின் மூலம் முக்தியை கொடுங்கள், முக்தி கொடுங்கள் என்று கதறிக்கொண்டு இருக்கின்றனர். பாப் தாதா தனது வலது கரமானவர்களுக்கு கூறுகிறார், கருணை காட்டுங்கள், இன்று வரையிலான கணக்கை எடுங்கள். மெகா புரோகிராம் செய்தீர்கள், மாநாடு செய்தீர்கள், பாரதத்தில் அல்லது அயல் நாட்டில் சேவை நிலையங்களையும் திறந்தீர்கள். ஆனால் உலக ஆத்மாக்களின் எண்ணிக்கையில் எத்தனை சதவிகித ஆத்மாக்களுக்கு முக்திக்கான வழியை கூறியிருக்கிறீர்கள்? பாரதத்திற்கு மட்டும் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா? அல்லது அயல் நாட்டில் 5 கண்டங்கள் இருக்கின்றன, அங்கெல்லாம் சேவை நிலையங்கள் திறந்து அங்கு இருப்பவர்களுக்கு நன்மை செய்தீர்களா? அல்லது உலகிற்கு நன்மை செய்பவர்களாக இருக்கிறீர்களா? உலக நன்மை செய்வதற்காக ஒவ்வொரு குழந்தையும் தந்தைக்கு கைகளாக வலது கரங்களாக ஆக வேண்டும். ஒருவருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்றால் எப்படி கொடுக்கப்படும்? கரங்களால் கொடுக்கப்படும் அல்லவா? எனவே பாப்தாதாவிற்கு நீங்கள் கரங்கள் அல்லவா, கைகள் அல்லவா? ஆக பாப்தாதா வலது கரங்களிடம் கேட்கிறார், எத்தனை சதவிகிதம் நன்மை செய்து இருக்கிறீர்கள்?
எத்தனை சதவிகிதம் செய்திருக்கிறீர்கள்? கூறுங்கள், கணக்கெடுங்கள். கணக்கு எடுப்பதில் பாண்டவர்கள் புத்திசாலிகள் அல்லவா? எனவே பாப்தாதா கூறுகிறார், இப்பொழுது சுய முயற்சி மற்றும் சேவையின் விதவிதமான விதியின் மூலம் முயற்சியை வேகப்படுத்துங்கள். சுய ஸ்திதியிலும் கூட விசேஷமாக 4 விஷயங்களை சோதிக்க வேண்டும். இதைதான் தீவிர முயற்சி என்று கூற முடியும். முதல் விஷயம், முதலில் இதை சோதியுங்கள். நிமித்தம் என்ற உணர்வு இருக்கிறதா? எந்த ராயலான ரூபத்திலும் நான் என்பது வரவில்லையா? எனது என்பது இல்லையா? சாதாரண மனிதர்களிடம் நான் மற்றும் எனது என்பது சாதாரணமாக இருக்கும், மேலோட்டமாக இருக்கும். ஆனால் பிராமண வாழ்க்கையில் நான் மற்றும் எனது சூக்ஷ்மத்தில் ராயலாக இருக்கிறது. அவர்களது மொழி என்ன என்பது தெரியுமா? இது நடக்கத்தான் செய்யும், இவ்வாறு நடக்கத்தான் செய்கிறது, இது நடந்தே தீரும், நடந்து கொண்டிருக்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக ஒன்று பொறுப்புணர்வு, ஒவ்வொரு விஷயத்திலும் பொறுப்புணர்வு, சேவையிலும் ஸ்திதியிலும் சம்பந்தம் தொடர்பில் முகம் மற்றும் நடத்தையில் பொறுப்புணர்வு இருக்க வேண்டும். அவர்களது மற்றொரு சிறப்பு தன்மை பணிவு. பொறுப்பு மற்றும் பணிவு மூலம் படைக்கும் காரியத்தை செய்ய வேண்டும். மூன்று விஷயங்களை கேட்டீர்கள்: பொறுப்பு, பணிவு மற்றும் படைத்தல் காரியம். நான்காவது நிர்வாண நிலை. எப்பொழுது விரும்புகிறீர்களோ அப்பொழுது நிர்வாண தாமத்திற்கு சென்றுவிட வேண்டும். நிர்வாண ஸ்திதியில் நிலைத்து விட வேண்டும். ஏனென்றால் சுயம் நிர்வாண ஸ்திதியில் நிலைத்திருக்கும் பொழுதுதான் மற்றவர்களையும் நிர்வாண தாமத்திற்கு அழைத்து செல்ல முடியும். இப்பொழுது அனைவரும் முக்தியை விரும்புகின்றனர். விடுவியுங்கள், விடுவியுங்கள் என்று கதறிக்கொண்டு இருக்கின்றனர். எனவே இந்த நான்கு விஷயங்களையும் மிக நல்ல சதவிகிதத்தில் நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வருவது என்றால் தீவிர முயற்சியாளர் ஆவது. அப்பொழுது பாப்தாதா கூறுவார், ஆஹா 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 குழந்தைகளே ஆஹா. நீங்களும் கூறுவீர்கள், ஆஹா பாபா ஆஹா, ஆஹா டிராமா ஆஹா, ஆஹா முயற்சி ஆஹா. ஆனால் இப்பொழுது என்ன செய்கிறீர்கள் என்பது தெரியுமா? தெரியுமா? அவ்வப்பொழுது ஆஹா என்று கூறுகிறீர்கள், சில நேரம் ஏன் என்று கூறுகிறீர்கள். ஆஹா என்பதற்கு பதிலாக ஏன் என்றும் பிறகு ஐயோ என்றும் கூறுகிறீர்கள். எனவே ஏன் கிடையாது? ஆஹா.
உங்களுக்கும் ஏன் என்பது பிடித்திருக்கிறதா அல்லது ஆஹா என்பது பிடித்திருக்கிறதா? எது பிடித்திருக்கிறது? ஆஹா ஒரு பொழுதும் ஏன் என்று கூறுவது கிடையாதா? தவறுதலாக வந்துவிடுகிறது. இரட்டை அயல் நாட்டினர் ஏன் ஏன் என்று கூறுகிறீர்களா? அவ்வப்பொழுது கூறிவிடுகிறீர்களா? எந்த இரட்டை அயல் நாட்டினர் ஏனென்று கேட்பது கிடையாதோ அவர்கள் கைகளை உயர்த்துங்கள். மிக குறைவாக இருக்கிறீர்கள், நல்லது. பாரதவாசிகள் ஆஹா ஆஹா என்பதற்கு பதிலாக ஏன் ஏன் என்று கூறுபவர்கள் கைகளை உயர்த்துங்கள். ஏன் எதற்கு என்று கூறுகிறீர்களா? யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? சன்ஸ்காரங்களா? பழைய சன்ஸ்காரங்கள் ஏன் என்று கேட்பதற்கு அனுமதி கொடுத்து விட்டது. ஆனால் தந்தை கூறுகிறார், ஆஹா ஆஹா என்று கூறுங்கள், ஏன் ஏன் என்பது கூடாது. ஆக இப்போது இந்த புதிய ஆண்டில் என்ன செய்வீர்கள்? ஆஹா ஆஹா என்று செய்வீர்களா அல்லது அவ்வப்பொழுது ஏன் என்று கேட்பதற்கு அனுமதி கொடுத்து விடவா? ஏன் என்பது நன்றாக இல்லை. வயிற்றில் வாயு தொல்லை ஏற்பட்டு விடுகிறது அல்லவா? அது கெடுத்து விடுகிறது. ஆக ஏன் என்பது வாயு தொல்லை ஆகும். இதை செய்யாதீர்கள். ஆஹா ஆஹா என்பது எவ்வளவு நன்றாக இருக்கிறது. ஆம் என்று கூறுங்கள். ஆஹா ஆஹா ஆஹா, நல்லது. தூர தேசத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாரதத்திலும் அயல் நாட்டிலும் அந்த குழந்தைகளிடத்திலும் கேட்கிறேன், ஆஹா ஆஹா செய்கிறீர்களா அல்லது ஏன் ஏன் என்று கேட்கிறீர்களா? யோசிக்கவே மாட்டீர்கள். கேள்விக்குறி கிடையாது, ஆச்சரியக்குறி கிடையாது. புள்ளி கேள்விக்குறி எழுதுங்கள். எவ்வளவு வளைவாக இருக்கிறது புள்ளி, எவ்வளவு எளிதாக இருக்கிறது. கண்களில் தந்தை பிந்துவை வைத்துக் கொள்ளுங்கள், போதும். பார்ப்பதற்கு கண்களில் புள்ளி இருக்கிறது அல்லவா? அதே போன்று எப்பொழுதும் கண்களில் புள்ளி தந்தையை வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துக் கொள்ள வருகிறதா அல்லது சரிந்து விடுகிறதா? மேலே கீழே ஆகிவிடுகிறதா? ஆக என்ன செய்வீர்கள்? எதற்கு விடை கொடுப்பீர்கள்? ஏன் என்பதற்கு ஒரு பொழுதும் ஆச்சரியக்குறியும் வரக்கூடாது. இதுவா? இப்படியும் நடக்குமா? என்ன நடக்கக்கூடாது? ஏன் நடந்தது? கேள்விக்குறி கூடாது.
ஆச்சரியக்குறியும் கூடாது. மற்றும் நான் அவ்வளவுதான். சில குழந்தைகள் கூறுகிறார்கள், இப்படி நடக்கத்தான் செய்கிறது. உரையாடலின் பொழுது மிகவும் சுவாரஸ்யமான விஷயங்களை கூறுகிறீர்கள், எதிரில் கூற முடியாது அல்லவா? எனவே உரையாடலின் பொழுது அனைத்தையும் கூறிவிடுகிறீர்கள். சரி, என்ன வேண்டுமென்றாலும் நடக்கட்டும், ஆனால் நீங்கள் நடக்கக்கூடாது, நீங்கள் பறக்க வேண்டும் என்றால் நடக்கக்கூடிய விஷயங்களை ஏன் பார்க்க வேண்டும்? பறக்கவும் மற்றும் பறக்க வையுங்கள். சுப பாவனை, சுப விருப்பம் அந்த அளவிற்கு சக்திசாலியாக இருக்க வேண்டும். இடையில் ஏன் என்பது வரக்கூடாது. அந்த அளவிற்கு சக்திசாலியாக இருக்க வேண்டும். கெட்ட பாவனை உடையவர்களையும் சுப பாவனை உடையவர்களாக மாற்றிவிட வேண்டும். இரண்டாம் நம்பர், ஒருவேளை மாற்ற முடியவில்லை என்றாலும் உங்களது சுபபாவனை, சுபமான விருப்பம் அழிவற்றதாகும். சில நேரங்களுக்கானது அல்ல, அழிவற்றது. எனவே உங்கள் மீது கெட்ட பாவனையின் பாதிப்பு ஏற்பட முடியாது. கேள்வியில் சென்று விடுகிறீர்கள். இவ்வாறு ஏன் நடக்கிறது? இவ்வளவு காலம் இவ்வாறு நடக்கும், எப்படி நடக்கும்? இதன் மூலம் சுப பாவனையின் சக்தி குறைந்து விடுகிறது. இல்லை என்றால் சுப பாவனை, சுப விருப்பத்திற்கான சங்கல்பத்தில் அதிக சக்தி இருக்கிறது. பாருங்கள், நீங்கள் அனைவரும் பாப்தாதாவிடம் வந்திருக்கிறீர்கள். முதல் நாளை நினைவு செய்யுங்கள். பாப்தாதா என்ன செய்தார்? தூய்மையற்றவர்களாக வருவார்கள், பாவியாக வருவார்கள், சாதாரணமாக வருவார்கள், விதவிதமான உள்ளுணர்வு உடையவர்கள் வருவார்கள், விதவிதமான பாவனை உடையவர்கள் வருவார்கள். ஆனால் பாப்தாதா என்ன செய்தார்? சுப பாவனை வைத்தார் அல்லவா? என்னுடையவர்கள் மாஸ்டர் சர்வசக்திவான்கள், இதய சிம்மாசனதாரிகள் என்ற சுப பாவனை வைத்தார் அல்லவா? சுபமான விருப்பத்தை வைத்தார் அல்லவா? அதனால்தான் நீங்கள் தந்தையினுடையவர்களாக ஆகிவிட்டீர்கள் அல்லவா? ஹே பாவிகளே, ஏன் வந்தீர்கள் என்று தந்தை கேட்டாரா என்ன? சுப பாவனை வைத்தார். என்னுடைய குழந்தை மாஸ்டர் சர்வசக்திவான் குழந்தை, தந்தை உங்கள் அனைவர் மீதும் சுப பாவனை வைத்தார், சுப விருப்பம் வைத்தார் என்றால் உங்களது உள்ளம் என்ன கூறியது?
என்னுடைய பாபா தந்தை என்ன கூறினார்? என்னுடைய குழந்தை அதே போன்று சுப பாவனை சுப விருப்பம் வைத்தீர்கள் என்றால் என்ன தென்படும்? கல்பத்திற்கு முந்தைய என்னுடைய இனிய சகோதரர், என்னுடைய செல்லமான சகோதரி மாற்றம் ஏற்பட்டு விடும். எனவே இந்த ஆண்டு ஏதாவது செய்து காண்பிக்க வேண்டும். கைகளை மட்டும் உயர்த்திவிடக்கூடாது. கைகளை உயர்த்துவது மிக எளிது. மனதின் கையை உயர்த்த வேண்டும். ஏனென்றால் அந்த காரியம் மீதம் இருக்கிறது. பாப்தாதா பார்க்கின்றார், உலக ஆத்மாக்களின் மீது அதிகமான கருணை ஏற்படுகிறது. இப்பொழுது இயற்கையும் களைப்படைந்து விட்டது. இயற்கை களைப்படைந்து விட்டது என்றால் என்ன செய்யும்? ஆத்மாக்களை தொந்தரவு செய்து கொண்டு இருக்கிறது. தந்தைக்கு குழந்தைகளை பார்த்து கருணை ஏற்படுகிறது. உங்கள் அனைவருக்கும் கருணை வரவில்லையா? செய்தி மட்டும் கேட்டு அமைதியாகி விடுகிறீர்கள், அவ்வளவுதான். இவ்வளவு ஆத்மாக்கள் சென்று விட்டனர். அந்த ஆத்மாக்கள் செய்தி கிடைப்பதிலிருந்து வஞ்சிக்கப்பட்டு விட்டனர். இப்பொழுது வள்ளலாக ஆகுங்கள், கருணை உள்ளம் உடையவராகுங்கள். கருணை ஏற்படும் பொழுதுதான் அவ்வாறு ஆக முடியும். இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்தே தனக்குள் எல்லையற்ற வைராகிய உள்ளுணர்வை வெளிப்படுத்துங்கள். எல்லையற்ற வைராகிய உள்ளுணர்வு இந்த தேகம், தேக உணர்வின் நினைவு. இதுவும் எல்லையற்ற வைராகிய உள்ளுணர்வில் குறை இருக்கிறது. சிறிய சிறிய எல்லைக்கு உட்பட்ட விஷயங்கள் ஸ்திதியை ஏற்ற இறக்கம் செய்கிறது. காரணம், எல்லையற்ற வைராகிய உள்ளுணர்வில் குறை இருக்கிறது, பற்று இருக்கிறது. வைராகியம் இல்லை, பற்று இருக்கிறது. எப்பொழுது முற்றிலும் எல்லையற்ற வைராகியம் உடையவர்களாக ஆகிவிடுவீர்களோ, உள்ளுணர்விலும் வைராகியம், பார்வையிலும் எல்லையற்ற வைராகியம், சம்பந்தம், தொடர்பில், சேவையில் அனைத்திலும் எல்லையற்ற வைராகியம். அப்பொழுதுதான் முக்திதாமத்தின் வாயிற்கதவு திறக்கும். இப்பொழுது எந்த ஆத்மாக்கள் சரீரத்தை விட்டு செல்கிறதோ மீண்டும் பிறப்பு எடுக்கும், மீண்டும் துக்கமுடையதாக ஆகும். இப்பொழுது முக்திதாமத்தின் கதவை திறப்பதற்கு நீங்கள் தானே பொறுப்பாளர்கள். பிரம்மா பாபாவிற்கு துணைவர்கள் தானே. ஆக கதவு திறப்பதற்கான சாவி எல்லையற்ற வைராகிய உணர்வு. இப்பொழுது சாவி போடப்படவில்லை, சாவி தயார் செய்யப்படவில்லை. பிரம்மா பாபாவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார், அட்வான்ஸ் பார்ட்டியும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர், இயற்கையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அதிகம் களைப்படைந்து விட்டது.
மாயையும் தனது நாட்களை எண்ணிக்கொண்டு இருக்கிறது. இப்பொழுது கூறுங்கள், ஹே மாஸ்டர் சர்வசக்திவான்களை கூறுங்கள், என்ன செய்ய வேண்டும்? இந்த ஆண்டு ஏதாவது புதுமை செய்வீர்கள் தானே? புதிய ஆண்டு என்று கூறுகிறீர்கள் என்றால் புதுமை செய்வீர்கள் தானே? இப்பொழுது எல்லையற்ற வைராக்கியம் முக்தி தாமம் செல்வதற்கான சாவியை தயார் செய்யுங்கள். நீங்கள் அனைவரும் கூட முதலில் முக்தி தாமத்திற்கு செல்ல வேண்டும் அல்லவா? பிரம்மா பாபாவிடம் உறுதி கொடுத்து இருக்கிறீர்கள். கூடவே செல்வோம், கூடவே வருவோம், கூடவே ராஜ்யம் செய்வோம், கூடவே பக்தி செய்வோம். எனவே இப்பொழுது தயார் செய்யுங்கள். இந்த ஆண்டு செய்வீர்களா அல்லது அடுத்த ஆண்டும் தேவையா? இந்த ஆண்டு கவனம் செலுத்துவோம், அடிக்கடி செய்வோம் என்று கூறுபவர்கள் கைகளை உயர்த்துங்கள். செய்வீர்களா? பிறகு உங்களுக்கு அட்வான்ஸ் பார்ட்டிகள் அதிகம் வாழ்த்துக்களை கூறுவார்கள். அவர்களும் களைப்படைந்து விட்டார்கள். நல்லது. ஆசிரியர்கள் என்ன கூறுகிறீர்கள்? முதல் வரிசையில் உள்ளவர்கள் என்ன கூறுகிறீர்கள்? முதல் வரிசையில் உள்ள பாண்டவர்கள் மற்றும் முதல் வரிசையில் உள்ள சக்திகள் யார் செய்வீர்களோ அவர்கள் கை உயர்த்துங்கள். பாதி கைகள் அல்ல, பாதி கைகளை உயர்த்தினால் பாதி செய்வீர்கள். உயரமாக கைகளை உயர்த்துங்கள். நல்லது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லது. இரட்டை அயல் நாட்டினர் கைகளை உயர்த்துங்கள். யார் கைகளை உயர்த்தவில்லை என்று ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளுங்கள். நல்லது. சிந்தி குழுவும் கைகளை உயர்த்துகின்றனர். அதிசயமாக இருக்கிறது. நீங்களும் செய்வீர்களா? சிந்தி குழு செய்வீர்களா? அதற்கு இரட்டை வாழ்த்துக்கள். மிக்க நன்று. ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து சுப பாவனைக்கான சைகை கொடுத்து கையோடு கை கோர்த்து செய்தே தீர வேண்டும். நல்லது. அனைவரும் அமருங்கள். எதுவும் புதிதல்ல. இப்பொழுது ஒரு வினாடியில் புள்ளியாகி பிந்து பாபாவை நினைவு செய்யுங்கள். மேலும் வேறு எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதற்கு முற்றுப்புள்ளி வையுங்கள். வைக்க முடியுமா? ஒரு வினாடியில் நான் பாபாவினுடையவன், பாபா என்னுடையவர், அவ்வளவுதான். நல்லது. இப்பொழுது நாலாபுறங்களிலும் உள்ள புதிய யுகத்தின் அனைத்து எஜமானர் குழந்தைகளுக்கு நாலாபுறங்களிலும் புதிய ஆண்டை கொண்டாடும் ஆர்வம் உற்சாகமுடைய குழந்தைகளுக்கு எப்பொழுதும் பறக்க வேண்டும் மற்றும் பறக்க வைக்க வேண்டும். இவ்வாறு பறக்கும் கலையில் உள்ள குழந்தைகளுக்கு எப்பொழுதும் தீவிர முயற்சியின் மூலம் வெற்றி மாலையில் மணியாக ஆகக்கூடிய வெற்றி ரத்தினங்களுக்கு பாப் தாதாவின் புதிய ஆண்டு மற்றும் புதிய யுகத்தின் ஆசீர்வாதங்களின் கூடவே தட்டுகளை நிறைத்து நிறைத்து பல கோடி மடங்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஒரு கையினால் கை தட்டுங்கள். நல்லது. வரதானம் ஒருநிலைப்படுத்தும் சக்தியின் மூலம் ஒரே சீரான நிலையை உருவாக்கக்கூடிய அனைத்திலும் வெற்றி சொரூபமானவர் ஆகுக. விளக்கம்: எங்கு ஒருமுகத்தன்மை இருக்கிறதோ அங்கு தானாகவே ஒரே சீரான நிலை இருக்கும். ஒரே சீரான நிலையின் மூலம் சங்கல்பம், வார்த்தை மற்றும் செயலில் வீணானவை அழிந்துவிடும், சக்தி வந்துவிடும். ஒரே சீரான நிலை என்றால் ஒரே ஒரு சிரேஷ்டமான எண்ணத்தில் நிலைத்திருப்பது. அந்த ஒரு விதை ரூப சங்கல்பத்தின் மூலம் முழு மரம் என்ற விஸ்தாரமும் அடங்கி இருக்கும். ஒரே சீரான நிலையை, ஒருமுக தன்மையை அதிகப்படுத்தும் பொழுது அனைத்து விதமான குழப்பங்களும் முடிவடைந்து விடும். அனைத்து சங்கல்பம், வார்த்தை மற்றும் செயலில் வெற்றி எளிதாக கிடைத்துவிடும். இதற்கு தனிமையை விரும்பக்கூடியவர் ஆகுங்கள். ஸ்லோகன்: ஒரு முறை செய்த தவறை அடிக்கடி யோசிப்பது என்றால் கரை மீது கரை ஏற்படுத்துவது. ஆகையால் நடந்து முடிந்தவைகளுக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள். அவ்யக்த சமிஞ்சை. இணைந்த ரூப நினைவின் மூலம் எப்பொழுதும் வெற்றியாளராக ஆகுங்கள். இந்த நேரத்தில் ஆத்மா மற்றும் சரீரம் இணைந்து இருப்பதை போன்று தந்தை மற்றும் நீங்கள் இணைந்து இருங்கள். என்னுடைய பாபா என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தனது நெற்றியில் எப்பொழுதும் துணையின் திலகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். யார் சுமங்கலியாக இருக்கிறார்களோ, துணையாக இருக்கிறார்களோ அவர்கள் ஒரு பொழுதும் மறக்கவே மாட்டார்கள். எனவே துணைவனை எப்பொழுதும் கூடவே வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே வைத்துக் கொண்டால் கூடவே செல்வீர்கள். கூடவே இருக்க வேண்டும், கூடவே செல்ல வேண்டும். ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு சங்கல்பத்திலும் கூடவே இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.